உயர்நிலத்த அழுத்தம் ஒழுங்கற்ற இதய துடிப்பு நெஞ்சுவலி அங்கினா அல்லது இதயச் செயலிழப்பு என்றும் அழைக்கப்படும் சிகிச்சைக்கு மீட்டோபால் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது ஒற்றைத் தலைவலி போன்ற சில நிலைகளிலும் இதை பயன்படுத்தலாம் இந்த மருந்துகளை உணவுடன் அல்லது உணவிற்கு பிறகு எடுத்துக் கொள்ள வேண்டும் சில பொதுவான பக்க விளைவுகள் பின்வருவனவற்றை உள்ளடக்கம் மயக்கம் மற்றும் லேசான தன்மை நீங்கள் படுத்திருப்பதிலிருந்தோ அல்லது உட்கார்ந்திருப்பதிலிருந்தோ விரைவாக எழுந்தால் இது ஏற்படலாம் இதை தடுக்க மெதுவாக எழுந்திருங்கள் அல்லது உங்கள் தோரணையை மெதுவாக மாற்றுங்கள் உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டால் உட்காருங்கள் அல்லது படுத்துக் கொள்ளுங்கள் மற்ற பக்க விளைவுகளில் குளிர்ச்சி மரத்து போதல் அல்லது உங்கள் விரல்கள் அல்லது கால் விரல்களின் தொய்வான உணர்வு பலவீனமாகவும் சோர்வாகவும் உணர்தல் மூச்சுத் திணறல் அல்லது உடலுறவில் பிரச்சினைகள் ஆகியவை அடங்கும்